அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. எல்லா பாவங்களையும் கடவுள் மன்னிக்கிறார் என்று தான் பார்க்கிறோம். ஆனால் சொல்லு ஒரு சில இடங்களில் அவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் தெரிந்தே செய்கிறார்கள், மற்றவர்களையும் செய்ய வைக்கிறார்கள். தாங்களும் கெட்டு போகிறார்கள், மற்றவர்களையும் கெடுக்கிறார்கள். தாங்களும் கடவுளிடத்து பிரிந்து வருகிறார்கள், மற்றவர்களையும் கடவுளிடத்து பிரிக்கிறார்கள். ஆகவே தான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. யார்? மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டில் வாசிக்கிறோம், மனிதகுமாரனுக்கு எதிராக செய்யப்படும் பாவங்கள் மன்னிக்கப்படும், பரிசுத்தாவிக்கு எதிரான செய்யக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படாது. பரிசுத்தாவியை எதிர்ப்பது, பரிசுத்தாவியை நிந்திப்பது, பரிசுத்தாவியை பழிப்பது, பரிசுத்தாவியுடைய போதனைகளை வெறுப்பது, பரிசுத்தாவியை வந்து அவலட்சணப்படுத்துவது, இவ்விதமான பலவிதமான காரியங்கள். பரிசுத்தாவியார் தான் ஆண்டவர் நமக்கு. இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், ஆண்டவரே ஆவியானவர். ஆண்டவர் தான் ஆவியானவர், ஆவியானவர் தான் ஆண்டவர். அன்னைக்கு அவர் மனுஷனா இருந்தார். அதனால வந்து பேய் பிடித்தவன் போஜன பிரியன் என்று சொன்னார்கள். அதனால சொன்னார், மனுஷகுமாரனுக்கு எதிராக பேசுறீங்க, அந்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்படணும். ஆனால் இப்போது ஆண்டவர் கடவுளுக்கு எதிராக, ஆண்டவருக்கு எதிராக வணங்கா கழுத்தினாய், சீர்கெட்ட தலைமுறையினாய், நெறி நெறி தவறுகளாய் மாறி நாம் செய்யக்கூடிய பாவங்கள் இருக்கும் என்று சொன்னால், அதுக்கு மன்னிப்பு கேட்பால் வாழ்வோம் என்று சொன்னால், அது மன்னிக்கப்படாத பாவங்களாய் மாறிவிடும். அதைத்தான் நாம் வாசிக்கிறோம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறில், சத்தியத்தை அறிய அறிந்த பிறகு, வார்த்தையை அறிந்த பிறகு ஒரு மனிதன் வேண்டுமென்றே பாவத்தில் வாழ்ந்திருந்தால் அவனை மீட்பதற்கு எந்த விதமான பரிகார பலியும் இல்லை. ரிசல்ட்டு திருவழிப்பாடு இருபதாம் அதிகாரம் பதினான்கு, இரண்டாம் சாவாகிய மரணத்துக்கு அவர்கள் ஆளாவார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான பிரியமானவர்களே, மன்னிப்பே இல்லாத பாவங்களும் உலகத்தில் உண்டு. அவற்றில் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி கடவுளுடைய அருளையும் இரக்கத்தை பெற்று ஆண்டவருக்கு அகமகிழ்வோடு வாழ்ந்து சாட்சியாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.